காதல் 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 எங்கேயும் காதல், Endrendrum kadhal, Endrendrum kadhal.
ப்ரோ, ம் ஹேண்ட் ஓவர் பண்ண ப்ராஜெக்ட் எல்லாத்துக்குமே பேமெண்ட் வந்துருச்சு ப்ரோ. ம் வந்துருச்சா? குட். உன்னோட எக்ஸ்போஸ் என்கிட்ட பேசினாரு ப்ரோ. ஆ சொன்னாரு. இந்த அவர்கிட்ட தான் சேட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. நெக்ஸ்ட் மந்த் மும்பைக்கு போக வேண்டியதா இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ப்ராஜெக்ட் அங்க கொடுத்துருக்காரு. ஏன்டா தம்பி போயிட்டு வா. ஒன் வீக் இருக்கிறப்பல இருக்கும்னு நினைக்கிறேன் ப்ரோ. நீ போயிட்டு வாடா, நான் இங்க பாத்துக்கிறேன். ஆ அப்போ ஓகே.
டேய்
வாக்கா. ஓய் என்னக்கா கண்ணகி ஒத்த கையில சிலம்ப வச்சுக்கிட்டு பாண்டிய மன்னனோட அரசவையில வந்து நின்ன மாதிரி நீயும் ஒத்த கையில போனை வச்சுக்கிட்டு வந்து நின்னுகிட்டு இருக்க, என்னாச்சு?
தம்பி, ஆமாடா, இங்க பாருடா இவன் பண்ணியிருக்கிற வேலைய.
ஓய் கற்பாயி, நான் என்ன பண்ணேன்?
இங்க பாரு மாடு. என்னது இது?
Mobile phone,
ஏய், அதுல இருக்கிற போட்டோவை பாருடா.
jewel picture. அதுக்கு என்ன
அதுக்கு என்னவா? நீ இது வெண்ணிலாவுக்கு வாங்கினது தானடா?
அப்படின்னு உனக்கு யார் சொன்னா?
எனக்கு தகவல் வந்தது, நீ இதை வெண்ணிலாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கியா இல்லையா?
சரி அப்படியே வாங்கி கொடுத்திருந்தாலும் அதுல உனக்கு என்ன?
இப்போ எதுக்கு அவளுக்கு இவ்வளவு நகை கல்யாணத்துக்கு முன்னாடியே?
ஓய் அதை எதுக்கு நீ கேக்குற?
நான் கேட்காம வேற யாரா கேப்பா? இப்போ எதுக்குடா அவளுக்கு இவ்வளவு நகை வாங்கி கொடுத்துருக்க கல்யாணத்துக்கு முன்னாடியே? ஏற்கனவே அன்னைக்கு ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்தேலடா, அது போதாதா? இப்போ எதுக்கு இவ்வளவு நகை?
இப்போ அதுல உனக்கு என்ன பிரச்சனை?
உன் கூட பிறந்த அக்கா எனக்கு என்னைக்காவது இப்படி வாங்கி கொடுத்துருக்கியாடா? அவளுக்கு மட்டும் வரிசையா வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்க. பெரியவனே இங்க பாருடா, இது எல்லாம் சேர்ந்து ஒரு இருபது பவுன் இருக்கும். கூசாம வாங்கி கொடுத்துருக்காண்டா. எனக்கு என்னைக்காவது வாங்கி கொடுத்துருப்பானா?
ஏன் உனக்கு அவன் வாங்கி கொடுத்ததே இல்லையா?
வாங்கி கொடுத்துருக்கான். இத்தனை பவுனுக்கு வாங்கி கொடுத்துருக்கானா? அவளுக்கு மட்டும் என்ன நேத்து வந்தவளுக்கு?
இங்க பாரு, அவன் கட்டிக்க போற பொண்ணு அவன் வாங்கி கொடுக்கறான், உனக்கு என்ன இதுல?
இந்தா, நீ சரிப்பட்டு வர மாட்ட, நீ வேலையை பாரு, நான் இவங்கிட்ட பேசிக்கிறேன். ஏய் நீ சொல்லு, இப்போ எதுக்கு அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்க?
கல்யாணத்துக்குக்கா.
அப்ப எனக்கும் வாங்கி கொடு.
உனக்கு வேணும்னா பேங்க் மேனேஜர் கிட்ட போய் கேளு.
இந்தா, என் வீட்டுக்காரர்கிட்ட எனக்கு கேட்க தெரியும், நீ எனக்கு வாங்கி கொடு.
ப்ரோ கல்யாணத்துக்கு உனக்கு எத்தனை பவுன் வாங்கி கொடுத்தாரு? வாங்கி எத்தனை நாள் ஆகுது? ஒரு வருஷம் தான் ஆகுது. அது போக நான் இப்பதான் பேங்கிள் வாங்கி கொடுத்துருக்கேன், அது போக நகை செட் ஒண்ணு வாங்கி கொடுத்துருக்கேன். நீ என்ன நினைச்சிட்டு இருக்க?
இப்போ அவளுக்கு வாங்கி கொடுத்துருக்கேல, அது மாதிரி எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
அப்போ நான் உன் கல்யாணத்துக்கு வரமாட்டேன்.
சரி வராத, வீட்லயே இருந்துக்கோ, ஒன்னும் கெட்டு போகாது.
தம்பி இங்க பாருடா.
இந்தா நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிங்க, நான் என் வேலையை பாக்குறேன்.
டேய் டேய் டேய், அப்பதான் தெரியாம சொல்லிட்டேன். இங்க பாருடா தம்பி, இங்க பாருடா, இவன் இவளுக்கு எவ்வளவு பவுன்ல நகை வாங்கி கொடுக்குறான். இப்ப இதெல்லாம் தேவையா?
ஏய் இங்க பாரு, என்கிட்ட பேசு. அவளுக்கு நான் வாங்கி கொடுத்தா உனக்கு என்ன?
எனக்கு ஒண்ணும் இல்லை, அதே மாதிரி எனக்கும் வாங்கி கொடு, அவ்வளவுதான். அன்னைக்கு இப்படிதான் உங்க மைனிக்காரிக்கு ஒரு நகை செட்டு வாங்கிட்டு வந்த, அது மாதிரி எனக்கு வாங்கிட்டு வரவே இல்லை இன்னும்.
இது நல்ல கதையா இருக்கே, யாருக்கு என்ன வாங்கி கொடுத்தாலும் அதே மாதிரி உனக்கு ஒரு செட் வாங்கணுமோ?
ஆமா வாங்கணும். நீ இப்ப இதே மாதிரி எனக்கு ஒன்று வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோ, நான் உன் கல்யாணத்துக்கு வரவே மாட்டேன், அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கும் வரமாட்டேன்.
ரொம்ப சந்தோஷம், கேக்குறதுக்கு எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா?
என் கூட பிறந்த ஒத்த அக்காவை வச்சுக்கிட்டு அவளுக்கு செய்யறதுக்கு இப்படி கணக்கு பாக்குறியே மாடு.
பெர்ஃபார்மன்ஸ் பத்தல. ஏய் அக்கா, என்ன பழக்கம் இது?
நீ உன் வேலையை பாரு.
என்னமோ பண்ணு.
இங்க வாடுறா, அக்கா பாவம் பொல்லாதது, அப்புறம் வரவே மாட்டேன். நீ கல்யாணம் முடிச்சு அவளை கூட்டிட்டு இந்த வீட்டுக்கு வரும்போது நான் தாண்டா ஆரத்தி எடுக்கணும்.
பக்கத்து வீட்டு சுலோச்சனா அக்கா கிட்ட பத்து ரூபா கொடுத்தா போதும், பத்து தடவை ஆரத்தி சுத்திரும்.
இங்க பாரு, அவளை பேசி முடிச்சு பூ வைக்கிறதுக்கு நான் தானே உன் கூட வந்தேன்.
அதுக்குதான் அப்போ வெண்ணிலாவுக்கு வாங்கி கொடுத்த மாதிரியே ஒரு நகை செட்டு நீயும் வாங்கிக்கிட்டேல.
ஆ வாங்கிக்கிட்டேன்ல, அப்ப இப்ப வாங்கி கொடுத்துருக்கிற மாதிரி எனக்கு ஒன்று வாங்கி கொடு. கொஞ்சமாடா, இங்க பாரு இருபது பவுன் இருக்கும் போல.
இங்க பாரு, முதல்ல இது உனக்கு யார் சொன்னது? இந்த நகையை நான் அவளுக்கு வாங்கவே இல்லை.
பொய்.
நிஜமாதான்க்கா, நீ வேணா வெண்ணிலாவை கூப்பிட்டு கேட்டு பாரு.
அவதான் சொன்னா உங்க தம்பி எனக்கு இதை வாங்கி கொடுத்துருக்காருன்னு.
அவ கடையில இதை பார்த்துட்டு வேணும்னு சொன்னான். நான் தான் இவ்வளவுலாம் வேண்டான்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்ச ஒரு மாடல் வாங்கினேன்.
பொய், நான் நம்ப மாட்டேன்.
நம்மளேன்னா அவளையே கூப்பிட்டு கேளு.
இந்த வர சொல்லியிருக்கேன், வந்துகிட்டு இருக்கா.
ஓஹோ.
ஆஹா, மைனி பேபி கிட்ட நல்லா சண்டை போடுறாங்க போலயே. ஐயோ, மாமாவும் இங்கதான் இருக்காரா? போச்சு, சமாளிப்போம்.
ஏய் வெண்ணிலா, இங்க வா.
என்ன முத்து, மைனி வர சொன்னாங்கன்னு வந்தேன்.
ஆஹா, நீ இரு. டேய் தம்பி. ஆ ப்ரோ, நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் டீடைல்ஸ்லாம் உனக்கு அனுப்பியிருக்கேன், பார்த்துக்கோ என்ன. ஆ ஓகே ப்ரோ. சரி, நான் போய் தறி வேலையை பார்க்குறேன். ஆ okay bro.
இங்க பாடுறா தம்பி, அவளுக்கு வாங்கி கொடுத்த மாதிரி இருபது பவுன்ல நெக்லஸ் எனக்கும் வாங்கி கொடுக்கணும். இல்லாட்டி நான் கல்யாணத்துக்கும் வரமாட்டேன், இந்த வீட்டு வாசல்ல காலை எடுத்தும் வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். உனக்கு அக்கா வேணுமா வேண்டாமா நீயே முடிவு பண்ணிக்கோ.
வேண்டாம்.
இங்க பாரு, அப்படி ஓரமா போய் உட்காந்து அழு. ஏய் பப்பரமிட்டா, இங்க வா.
என்ன முத்து?
இதெல்லாம் உன் வேலை தானா?
நான் ஒண்ணுமே பண்ணல.
அவளை ஒன்றும் சொல்லாத. அவ மட்டும் சொல்லலைன்னா நீ பண்ற திருட்டுத்தனமெல்லாம் தெரிஞ்சிருக்குமா எனக்கு?
இப்ப நான் என்ன திருட்டுத்தனம் பண்ணிட்டேன்?
ஒன்று வச்சு ஒன்று பார்க்குற, அவளுக்கு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நான் கேட்டா வாங்கி தர மாட்டேன்னு சொல்ற. இங்க பாருத்தா வெண்ணிலா, உனக்கு எதுக்கு தான் இப்போ இவ்வளவு பவுன்ல நகை?
நான் வேண்டாம் வேண்டான்னு தான் மைனி சொன்னேன். இவர் தான் உங்க தம்பி தான் வலுக்கட்டாயமா கையை பிடிச்சி இழுத்து கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டாரு. அப்ப கூட நான் சொன்னேன், எனக்கு வாங்குற மாதிரி மைனிக்கு ஒரு செட்டு வாங்குங்கன்னு. அவர் கேட்கல.
நீ சொன்ன இதை நான் நம்பணும்.
அந்த இருபது பவுன் நகை செட்டு மேல சத்தியமா சொன்னேன்.
கேட்டுக்கோ, அவ கூட என் மேல பாசமா தாண்டா இருக்கா. உனக்கு தான் அந்த பாசமே இல்லாம போச்சு.
ஏய் வெண்ணிலா, என்ன இதெல்லாம்?
நீங்க எனக்கு வாங்கி கொடுத்தத ஆசையா மைனி கிட்ட காட்டினேன் பேபி.
பாரு, அவ கூட எதையும் மறைக்க கூடாதுன்னு நியாயமா இருக்கா. நீ தாண்டா எல்லாத்தையும் ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிற.
ஆமா, ஒளிச்சு ஒளிச்சு வைக்கிறாங்க. இங்க பாரு, அவகிட்ட ஜுவல்ஸ் இல்ல, அதனால வாங்கி கொடுத்தேன். உன்கிட்ட தான் நிறைய இருக்குல்ல, இல்லைன்னா கூட பரவாயில்ல.
இவ கடையில வச்சு உன்கிட்ட சொல்லி இருக்கா, மைனிக்கு ஒரு செட்டு இதே மாதிரி வாங்குங்கன்ட்டு. ஆனா நீ வேண்டான்னு சொல்லிட்டு வந்திருக்க. அப்போ உனக்கு என் மேல இருக்கிற பாசம் அம்பிட்டுத்தேன்.
யாரு இவ அப்படி சொன்னா அதை நீ நம்புற?
ஆமாந்த சொல்றல்ல, உனக்கு பிடிச்ச மாடல்ல ஒரு பத்து பவுன் நகை செட்டு வாங்கி கொடுத்துருக்கியாம். அது போக அவ வேண்டான்னு சொல்ல சொல்ல அவளுக்கு பிடிச்ச டிசைன்ல ஒரு இருபது பவுன் வாங்கி கொடுத்துருக்கியாம். ஆக மொத்தம் முப்பது பவுன் நகை வாங்கி கொடுத்துருக்கியாம்.
அடிச்சு ஊத்து, இஷ்டத்துக்கு அள்ளி தெளிச்சு விடு.
அவ தான் சொன்னான்.
அது ஒரு ஃப்ராடு, நீ ஒரு ஃப்ராடு, ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்கிட்ட வந்து சண்டை கட்டிக்கிட்டு நிக்கிறீங்க. சரி இங்க பாரு, உன் வீடு கிரகப்பிரவேசம் இருக்குல்ல, அதுக்கு உனக்கு அஞ்சு பவுன்ல வாங்கி தரேன்.
அது வீட்டுக்கு இருக்க பிரவேசத்துக்கு அப்பா அஞ்சு பவுன் அது தனி. இப்போ உன் கல்யாணத்துக்கு வாங்கி கொடு.
இந்த தாயே, நீ கல்யாணத்துக்கே வர வேண்டாம். ஏய் பப்பரமிட்டா, இது என்ன தேவையில்லாத வேலை பார்த்து வச்சிருக்க?
நான் என்ன பண்ணுவேன்? எப்படியும் நான் களத்துல போட்டா மைனி பார்க்க தான் செய்வாங்க, அப்ப கேட்க தான் செய்வாங்க.
நீ இரு. அக்கா இங்க பாரு,
ம்,
உள்ள என்னோட ரூம்ல இப்ப வாங்கின நகை செட்டு இருக்கும், போ போய் எடுத்துட்டு வா.
உன் பீரோலையா?
ஆ போய் எடுத்துட்டு வா போ. ஏய் பப்பரமிட்டா, இப்ப எதுக்கு நீ இந்த ஆகாவளி வேலை பார்த்திருக்க?
சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட். அக்காவும் தம்பியும் சண்டை கட்டிட்டு உருளுங்க. மைனி கேள்வி கேட்க கேட்க நீங்க பதில் சொல்ல முடியாம முழிக்கிறத பாக்குறதுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கு தெரியுமா பேபி?
அதுக்கு வாங்காததெல்லாம் வாங்கினேன்னு சொல்லி வச்சிருக்க.
<laughs> சும்மா நான் அந்த இருபது பவுன் நகை செட்டு கேட்டதுக்கு நீங்க வாங்கி கொடுக்கல, அதுக்குதான்.
இந்தா பாரு, இருபது பவுன் இருக்கும்.
இது எப்ப வாங்கினாரு?
அக்கா இங்க பாரு, இது இருபது பவுன். இத பொதுவுல வச்சு நீ ஒரு நாள் அவ ஒரு நாள் மாறி மாறி போட்டுக்கோங்க. இல்லாட்டி பத்து பவுன் பத்து பவுனா ஆளுக்கு பாதியா பிரிச்சுக்கோங்க. என்ன ஆளை விடுங்க.
வெண்ணிலா என்ன செய்வான் சொல்லு?
மைனி இது எனக்கு.
ஆ என் தம்பி சொன்னதை கேட்டேல, ஆளுக்கு பத்து பவுனா, இல்லாட்டி பொதுவுல வைக்கணுமா?
முடியாது, இது எனக்குன்னு வாங்கினது.
அதெல்லாம் முடியாது, என் தம்பி சொல்லிட்டான்ல எனக்கும் இதுல பங்கு இருக்குன்னு.
முத்து இங்க பாருங்க.
வாங்கி கொடுத்ததோட என் வேலை முடிஞ்சுச்சு.
இங்க பாரு, இந்த பெருசு ஒன்று அஞ்சு பவுனுன்னு நினைக்கிறேன், சிறுசுல ஒன்று மூணு ஒன்று ரெண்டுன்னு நினைக்கிறேன். உனக்கு எது வேணும்?
எனக்கு மூணுமே வேணும்.
மூணு மேலாம் கொடுக்க முடியாது,
அது எனக்குன்னு வாங்கினது தானே.
இது சரிப்பட்டு வராது. பெரியவனை கூப்பிடுவோம், அவங்ககிட்ட நியாயம் கேட்போம், அவன் தான் சரியா சொல்லுவான். டேய்
மைனி வேண்டாம், ஆளுக்கு பத்து பவுனை பிரிச்சுக்கிடுவோம்.
ஆ சரி, அப்போ உனக்கு எது வேணும் இதுல? எனக்கு கழுத்தோட்ட நெக்லஸ் நிறைய இருக்கு, நான் பெருசு எடுத்துக்கிறேன், நீ இந்த சிறுசு ரெண்டையும் எடுத்துக்கோ.
ம் சரி.
சரி, அப்போ இதை கொண்டு போய் மறுபடியும் உள்ளேயே வச்சிடுறேன். என்ன கல்யாணத்தன்னைக்கு போட்டுக்கிடுவோம்.
ம் பேபி.
சொல்லுங்க பேபி.
இது எப்போ வாங்குனீங்க? நீங்க வேற ஒன்று தானே வாங்குனீங்க?
ஃபைனலி நீங்க எனக்கு பிடிச்ச மாடலே வாங்குங்கன்னு சொன்னீங்களா? சரி, பேபி தான் நமக்காக விட்டு கொடுக்குறாங்களே, நம்ம ஏன் பேபிக்கு பிடிச்ச டிசைனையே வாங்க கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம இந்த இருபது பவுனை வாங்கி வச்சேன் பேபி.
அப்ப கடையில என்கிட்ட காமிச்ச பத்து பவுனு
உங்களுக்கு இதானே பேபி பிடிச்சிருந்தது, அதனால இதை வாங்கினேன், அதை கொடுத்துட்டேன்.
சொல்லவே இல்லை.
நீங்க தான் அந்த ஜுவல் பாக்ஸ் திறந்தே பார்க்காம இதை உங்க வீட்டுல கொண்டு போய் வச்சுக்கோங்க, கல்யாணத்தன்னைக்கு கொண்டு வாங்கன்னு சொன்னீங்க. நானும் சரி பேபிக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டுமேன்னு பார்த்தேன். இப்படி உங்க தலையில நீங்களே மண்ணள்ளி போட்டுக்கிட்டீங்களே பேபி.
அப்ப எனக்கு பத்து பவுனு தானா?
அதான் பெரியவங்க சும்மாவா சொல்லி வச்சிருக்காங்க, என்னதான் உருண்டு புரண்டாலும் ஒட்டுற மண்ணுதான் ஒட்டும்னு. உங்களுக்கு அந்த பத்து பவுன் தான்னு பிக்ஸ் பண்ணி இருக்கு போல பேபி. நான் நினைச்சாலும் அதை மாத்த முடியுதான்னு பாத்தீங்களா? நான் உங்களுக்கு இருபது பவுன் வாங்கி கொடுக்கலான்னு நினைச்சேன். ஆனா நீங்களே உங்களுக்கு பத்து பவுன் போதும்னு பிக்ஸ் பண்ணி அவளை கூட்டிட்டு வந்து அவளுக்கு பாதியை கொடுத்துட்டீங்க.
மைனி கிட்ட சண்டை போட்டு அதை முழுசும் எனக்கே வாங்கி கொடுங்க பேபி.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை கட்டிட்டு உருளுங்க பேபி, எனக்கு என்ன வந்தது? வாங்கி கொடுக்கறதோட என் வேலை முடிஞ்சது. தவளை தன் வாயால கெடுமா.
பேபி
போ போ போ, போயிட்டே இரு.
பேபி பேபி.
மாமா அப்பாவை வேற வர சொல்லியிருக்கீங்களோ?
அப்புறம் அவர்கிட்ட சொல்லாம எப்படிமா?
அப்பா அம்மா வரைக்கும் விஷயத்தை கொண்டு போக வேண்டான்னு பார்த்தேன் மாமா.
நீங்க அப்படி நினைக்கலாமா? நான் அப்படி இருக்க முடியுமா?
அப்ப எல்லாத்தையுமே அப்பா கிட்ட சொல்லிட்டீங்களா?
மாமா கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்கேன், அத்தை கிட்ட எல்லாம் ஒன்னும் சொல்லல. டேய் மாப்ள வந்துட்டேன்டா. சுப்பு வந்தாச்சா? இல்ல மாமா, இன்னும் வரல.
அப்பா
அப்பா அன்னைக்கே கேட்டேன்லம்மா கல்யாண விஷயத்த பத்தி, நீ தான் கல்யாணம் கண்டிப்பா பண்ணணுமான்னு கேட்ட.
அவர் திரும்ப திரும்ப வந்து கேட்கறாருப்பா.
ரூபா, நான் நேத்தே சொன்னேன், சுப்பு திரும்ப திரும்ப வந்து கேக்குறாங்கிறதுக்காக நீங்க எந்த பதிலும் சொல்லணும்னு அவசியம் இல்ல. அடே அவளுக்கும் பிடிச்சிருக்குல்லடா, அததான் அவ அப்படி சூசகமா சொல்றா. ஆனா நீ சொன்ன மாதிரி முதல்லயே நான் கொஞ்சம் அவசரப்படாம இருந்திருந்தேன்னு வச்சுக்கோ, நம்ம கையில பிடிய வச்சிருந்திருக்கலாம். நம்ம பொண்ணு வீட்டுக்காரங்க மேலும் அவன் என் ஃப்ரெண்டுன்னு நினைச்சு இறங்கி இறங்கி போனதுனால இப்படி மூக்கு அறுத்துட்டானுங்க பத்தியா. இத்தனைக்கும் அவன் அளவுக்கு எனக்கும் சொத்து இருக்கு, ஃப்ரெண்டு வேற, அப்படி இருந்து இப்படி பண்ணிட்டான் பத்தியா. என்னதான் இருந்தாலும் நம்ம கத்த நம்ம விட்டு கொடுக்க கூடாதுங்கிறது எனக்கு இப்பதான்டா புரியுது மாப்ள. சரி விடுங்க மாமா, நடந்ததை பத்தி பேசி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிமேல் நடக்க வேண்டியதை பாப்போம். இப்ப என்னடா செய்ய போற? பாப்போம் மாமா, ரூபா ஸ்ட்ராங்கா இருக்கிற அளவுக்கு சுப்புவும் ஸ்ட்ராங்கா இருக்கானான்னு பாக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யறதுங்கிறதையே பாக்கணும். சரிடா, நீ என்ன வேணாலும் செய், என் பிள்ளையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டா, இதுக்கு மேல எனக்கு வேற என்ன வேணும்? எங்க அவ அன்னைக்கு பேசுனதை கேட்டுட்டு கல்யாணமே வேண்டான்னு பிடிவாதம் பிடிப்பாளோன்னு நினைச்சேன். இப்பதான் கொஞ்சம் மனசு இறங்கி வந்திருக்கா. நீ பார்த்து ஏதாவது செய். மாமா அத்தை, அவளை நான் பாத்துக்கிறேன், முதல்ல என் பிள்ளைக்கு பிடிச்சா சரி.
இப்ப நான் என்ன மாமா செய்யணும்?
நான் சொன்னேன்லம்மா, அதை அப்படியே பேசுங்க. ஆனா ஒண்ணு, இதை கொஞ்சம் பொறுத்து தான் செய்யணும், நீங்க அவசரப்பட்டுறக்கூடாது.
சரிங்க மாமா.
ஒருவேளை இது சரியா வராதுன்னு நான் சொல்லிட்டேன்னா சுப்புவை மறக்கிறதுக்கு நீங்க தயாரா இருக்கணும். என்ன ரூபா?
சரிங்க மாமா, எவ்வளோ கஷ்டப்பட்டுனாலும் மறந்துடுவேன்.
பாவி பையன் இப்படி பிள்ளைய போய் வேண்டான்ட்டு போயிட்டானே, இப்ப வந்து தொங்கிக்கிட்டு நிக்கிறான் ராஸ்கல். சரி மாமா, நம்ம அந்த பக்கம் போயிடலாம் வாங்க. ம் வாரண்டா. ரூபா பார்த்து பேசணுமா?
ம்
நாங்க கோவிலுக்குள்ள இருக்கோம். ம்
ம் சரிங்க மாமா.
ரூபா சொல்றத டக்குன்னு சொல்லிட்டு சுப்புவை அனுப்பிடணுமா, ரொம்ப நேரம் பேச வேண்டாம்.
சரிங்க மாமா.
ம் பாத்துமா.
ஆ
ரூபா
வாங்க.
வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
ஆமாம், ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. நான் உங்களை என்ன நேரம் வர சொன்னா என்ன நேரம் வர்றீங்க?
இல்ல என் வாட்சில் பத்து நிமிஷம் லேட்டா ஓடுது போல, கவனிக்கல, கடைசி நேரத்துல தான் பார்த்தேன்.
ம் சரிதான். அதை கூட கவனிக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கவனிக்கல ரூபா. சரி, எதுக்கு வர சொன்ன? ஏதோ பேசணும்னு. கருப்பன் என்ன சொன்னான்? இது கருப்பன் வீட்டு சேலை தானே?
இப்படி ஒரே நேரத்துல மொத்தமா அத்தனை கேள்வியும் கேட்டா நான் எந்த கேள்விக்கு பதில் சொல்றது?
இல்ல இல்ல, நம்ம பேச வந்த விஷயத்த பேசுவோம். கருப்பன் என்ன சொன்னான்?
எங்க மாமா இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டாரு. நேற்று வேணான்ட்டு இன்னைக்கு வேணும்ட்டு நாளைக்கு மறுபடியும் வேண்டான்னு சொல்லிட்டீங்கன்னா இன்னொரு தடவையெல்லாம் அந்த மாதிரி அவமானத்தை எங்களால பட முடியாது. அதனால இதை இத்தோட முறிச்சுக்கிறது நல்லதுன்னு சொல்லிட்டாரு.
ரூபா என்ன சொல்ற? அப்படியா சொன்னான் கருப்பன்?
ஆமா, எங்க மாமா அப்படிதான் சொல்லிட்டாரு. அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறம் இதுல மறுத்து பேசுறதுக்கு எனக்கும் ஒன்றும் இல்லை. இனிமேல் என்னைய பார்க்குற இடத்துல எல்லாம் இப்படி கேட்காதீங்க, போதும், இத்தோட முடிச்சுக்கலாம்.
ரூபா, கருப்பன் ஏன் என்கிட்ட பேசல?
எப்படி பேசுவாரு? எங்க மாமாவோட ஃப்ரெண்டுன்னு நம்பி தான் எங்க அப்பா உங்களை கல்யாணம் பேசவே ஆரம்பிச்சாரு. நீங்க இப்படி கடைசியில மூக்க இருப்பீங்கன்னு எங்க மாமாவும் கொஞ்சம் கூட நினைக்கல. இப்படியெல்லாம் நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுறது எங்க குடும்பத்துக்கெல்லாம் சரிப்பட்டு வராது.
ரூபா சாரி ரூபா, அதான் சாரி கேட்டுக்கிட்டே தானே இருக்கேன்.
அதெல்லாம் சரிப்பட்டு வராதுங்க. நான் கிளம்புறேன். இதுக்கு மேல என்னை எங்கேயும் பார்த்தா இந்த மாதிரி எல்லாம் இனிமே கேட்க வேண்டாம். நீங்க உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க, நான் என் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ரூபா ரூபா ஏன் ரூபா? நான் வேணா உங்க அம்மா அப்பா கிட்ட வந்து பேசட்டுமா?
எங்க மாமாவே சம்மதிக்கலங்கும் போது எங்க அப்பா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. எங்க அம்மா அதை விட.
ரூபா, நான் பண்ணது தப்புதான்னு சொல்லி உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து வேணாலும் மன்னிப்பு கேக்குறேன்.
இல்ல, எங்க அம்மா கண்டிப்பா சம்மதிக்க மாட்டாங்க. உங்களை ஒருவேளை மன்னிச்சாலும் மன்னிக்கலாம், ஆனா உங்களுக்கு என்ன கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு அவங்க சம்மதிக்கவே மாட்டாங்க.
ஏன் ரூபா, எனக்கு என்ன குறைச்சல்?
எல்லாமே குறைச்சல் தான். முக்கியமா உங்களுக்கு வேலை இல்லை.
வேலை? ரூபா, எங்க அப்பா எனக்கு அந்த மில்லுல சூப்பர்வைசர் போஸ்ட் வாங்கி கொடுத்துட்டாரு. நான் நாளையில இருந்து போக போறேன். உங்ககிட்ட நானே சொல்லணும்னு இருந்தேன் ரூபா.
எவ்வளவு சம்பளம்?
ஸ்டார்டிங்ல இருபத்தி ரெண்டாயிரம், அதுக்கப்புறம் போக போக கூடும்.
எங்க அம்மாவோட சர்வீஸுக்கு அவங்க ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா வாங்குறாங்க. உங்களை விட டபுள் மடங்கு, அதையும் விட அதிகம். நான் இப்போ எங்க மாமா கம்பெனிக்கு போனாலும் அடுத்த வருஷமே நானும் ஐம்பதாயிரம் ரூபா கிட்ட வாங்குவேன். உங்களோட சேலரி லெவலுக்கு நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அது சரியா வருமானு. நான் இப்படியெல்லாம் உங்களை குறைச்சி பேசுறேன்னு நினைச்சு வருத்தப்படாதீங்க. உள்ளதை தான் சொன்னேன்.
ரூபா, எங்களுக்கு நிறைய சொத்து இருக்கு ரூபா. நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சுதான் குடும்பத்தை காப்பாத்தணும்னு அவசியமே கிடையாது. வேலைங்கிறது சும்மா எனக்கு ஒரு அடையாளம் தான்.
நீங்க வேலை பார்க்குறீங்களோ பார்க்கலையோ அது உங்க இஷ்டங்க. நான் சொல்ல வந்ததை சொல்லிட்டேன். இதுக்கு தான் உங்களை வர சொன்னேன். சரி, நீங்க கிளம்புங்க. எங்க மாமாவும் அப்பாவும் கோயிலுக்குள்ள போயிருக்காங்க. அவங்க வந்து பார்த்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். இனிமேல் என்னை எங்கேயும் பார்த்துட்டு இந்த மாதிரி கேட்காதீங்க. கிளம்புங்க.
உள்ள இருக்காங்களா? அவங்க கிட்ட வேணா நான் கேட்டு பார்க்கட்டுமா?
உங்க கூட நான் பேசினேன்னு தெரிஞ்சாலே அவங்க என்னை சத்தம் போடுவாங்க. நீங்க கிளம்புங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருங்க. கிளம்புங்க.
ரூபா ப்ளீஸ் ரூபா.
ம் கிளம்புங்க.
Rupa Rupa please Rupa please Rupa.
இல்ல இல்ல வேண்டாம், விட்டுருங்க. நீங்க அன்னைக்கு முடிச்சு விட்டது முடிச்சதாவே இருக்கட்டும். இனிமேல் அதை தொடரணும்னு நீங்களும் நினைக்க வேண்டாம், நானும் நினைக்க வேண்டாம். நீங்க கிளம்புங்க ப்ளீஸ், தயவு செஞ்சு கிளம்புங்க.
ரூபா ஏன் ரூபா, என்ன உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கலங்க, கிளம்புங்க.
ரூபா ஏன் ரூபா, ப்ளீஸ் ரூபா.
ப்ளீஸ் தயவு செஞ்சு கெஞ்சாதீங்க, கிளம்புங்க. அன்னைக்கு இதே மாதிரி தான் எங்க அம்மா அப்பா உங்க அம்மா அப்பா கிட்ட கெஞ்சினாங்க. பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தீங்க எல்லாரும். ஃப்ரெண்ட்ஷிப் போகுதேன்னு உங்க அப்பாவும் நினைக்கல, ஒரு பொண்ணோட வாழ்க்கை போகுதேன்னு நீங்களும் நினைக்கல. அன்னைக்கு எங்களை அப்படி கெஞ்ச விட்டீங்க. இன்னைக்கு நீங்க வந்து கெஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க கெஞ்சும் போது நீங்க பார்த்துக்கிட்டு சும்மா நின்னீங்க. உங்க அளவுக்கு கல் மனசு எங்களுக்கு இல்ல. தயவு செஞ்சு கிளம்புங்க, கிளம்பிருங்க. இதுக்கு முன்னால என் முன்னாடி நிக்காதீங்க.
ரூபா ரூபா ப்ளீஸ் ரூபா.
இப்ப நீங்க கிளம்பலைன்னா நானே எங்க மாமாவையும் அப்பாவையும் கூப்பிட்டுருவேன்.
கூப்பிடு ரூபா, நான் அவங்க கிட்ட பேசுறேன்.
ம் நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க. நீங்க நில்லுங்க, நான் கிளம்புறேன்.
ரூபா ரூபா ப்ளீஸ் ரூபா, நில்லு ரூபா. ரூபா ரூபா. ச்சே, அன்னைக்கு ரொம்ப அவசரப்பட்டுட்டேன். பாவம் ரூபா, என்னால ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா, அதான் இப்படி பேசிட்டு போறா. கருப்பன் ஏன் இப்படி சொல்லிட்டான்? அவன்கிட்ட வேணா போய் கேட்டு பாப்போமா? அவன்கிட்ட எந்த மூஞ்சி வச்சுக்கிட்டு பேசுறது?
போயிட்டாரு மாமா, பாக்குறதுக்கு பாவமா இருக்கு.
இப்ப அவனுக்கு நீங்க பாவம் பாத்தீங்கன்னா மறுபடியும் நீங்க தான் பாவமா நிக்க வேண்டி வரும். பொண்ணு கிடைக்கிறது குதிரை கொம்பா இருக்கு இந்த காலத்துல. இப்படி ஒரு காலத்துல இப்படி ஒரு அழகான பொண்ண, படிச்ச பொண்ண இவனுக்கு நான் வழிய போய் கட்டி கொடுக்கணும்னு நினைச்சேன். என் ஃப்ரெண்டோட பிள்ளைங்கிறதுனால எப்படி மூக்க அறுத்துட்டாங்கன்னு பாரு.
வேலையை பத்தியும் சம்பளத்தை பத்தியும் ஏன் மாமா பேச சொன்னீங்க?
சுப்புவோட தகுதி என்னன்னு சுப்புவுக்கு தெரியணும்லமா.
அவர் சொல்லிட்டு போறாரு, அவங்களுக்கு நிறைய சொத்து இருக்கான், வேலைக்கு போகணுங்கிறது ஒரு அடையாளம் தானா அவருக்கு.
அதான் அவன் தம்பியும் இப்படிதான் பேசிக்கிட்டு திர்றான். எனக்கு என்னமோ இது ஆகாத வேலைன்னு தோணுது. தட்டி தொடச்சு விட்டு வேற இடம் பார்த்து போய்கிட்டே இருக்கலாம். என்னடா இவ இப்படி தலைய குனியறா? ரூபா சரிம்மா சரி பாப்போம்.
நான் பாட்டுக்கு செவனேன்னு என் வேலையை பார்த்துக்கிட்டு தானே மாமா இருந்தேன். வீட்டுல திடீர்னு கல்யாணம் பேசி பூ வச்சு சடனா ஒரு வாரத்துல கல்யாணம்ட்டு திடீர்னு கல்யாணம் நின்றுச்சுட்டாங்க. நான் என்ன மாமா செய்வேன்? நானும் பொண்ணு தானே, எனக்கும் மனசுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
அடே அடே ரூபி குட்டி, வருத்தப்படாதடா.
மனசுல நினைச்சிட்டேன் மாமா, சட்டுன்னு மாத்திக்கிட முடியல. அவர் என்கிட்ட கெஞ்சும் போது பாக்குறதுக்கு பாவமா இருக்கு மாமா. நீங்க சொன்னீங்களேங்கிறதுக்காக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ரூபா, சுப்பு பேசிக்கா ரொம்ப நல்லவன். அதனாலதான் நீங்க சொன்னீங்கிறதுக்காக இந்த வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் பொறுமையா இருக்கணும், அவசரப்படக்கூடாது.
ஒரு தடவை பட்ட கஷ்டம் போதும், திரும்ப திரும்ப பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. உங்க அன்புக்கு அவன் தகுதியானவன் தானான்னு முதல்ல செக் பண்ணிக்கலாம்.
ம் சரிங்க மாமா.
நான் சொல்ற வரைக்கும் நீங்க இப்படியே தான் இருக்கணும்.
ஆ சரிங்க மாமா.
சரி மாமா, நீங்க ரூபாவை வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க. சரிடா மாப்பிள்ள. பிள்ளைய எங்கேயும் தனியா அனுப்ப வேண்டாம். சரிடா, நான் பாத்துக்கிறேன். எங்க போனாலும் கூடயே போயிட்டு கூடயே வாரேன். வீட்டுல சும்மா தானே இருக்கேன். ம் ரூபி குட்டி போமாடா.
போவோம்ப்பா.
சரிடா மாப்பிள்ள, வாரேன். ம் பார்த்து போயிட்டு வாங்க மாமா. ரூபா கிளம்புங்கடா, ஜாக்கிரதையா இருங்க.
ம் சரிங்க மாமா. என்னங்க மசாலா இந்த பதம் போதுமா? என்னங்க போதுமான்னு கேட்டேன்.
தங்களுக்கு தெரியாத சட்டத்திட்டங்கள் ஒன்றும் இல்லை. என்னடா?
ஏங்க இங்க பாருங்களேன், அங்க எங்க அம்மா வீட்ல மைனி இதை வதக்கி தான் வச்சிருக்காங்க, நான் பாத்திருக்கேன். கூட்டு வச்சது இல்லைங்க, அதான் எப்படி வைக்கிறதுன்னு தெரியல.
அடே, எல்லா புளி கூட்டு மாதிரி தாண்டா இதையும் வைக்கணும். இந்த பாகக்காலாம் எப்படி வைப்பீங்க?
அது வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கி அப்புறம் பாவக்காயையும் போட்டு வதக்கிடணும். அதுக்கப்புறம் அரைச்சி வச்ச மசாலா போட்டு வதக்கிட்டு கொஞ்சம் புளியை கரைச்சி ஊத்திடணும். நல்லா கொதிச்சு காயெல்லாம் வெந்ததுக்கு அப்புறம் ஆஃப் பண்ணிட வேண்டியதான்.
அதே மாதிரி தான் இதையும் வைக்கணும்.
அப்படித்தானா இதுவும்? நான் என்னமோ வேற மாதிரியாக்கும் நினைச்சேன். அதலக்காயை ஒரு தடவை கூட கூட்டு வச்சதே கிடையாது.
தங்க பிள்ளை, இதை வதக்கி வச்சீங்கன்னு வைங்க, இப்போ நீங்க இருக்கிற நிலைமைக்கு சாப்பிட்டுட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. அதுவே புளி ஊத்தி கூட்டு வச்சா உங்களுக்கு நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் நிறைய போட்டு தக்காளி பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இந்த காயையும் நல்லா போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் மசால் கையில வச்சிருக்கீங்கல்ல, அதை போட்டு வதக்கிட்டு புளியை ஊத்தி நல்லா சுண்ட சுண்ட வதக்கி இறக்கிருங்க. நாம என்ன பண்ணட்டா?
இல்ல இல்ல, நீங்க ஆஞ்சு மட்டும் கொடுங்க, நானே பண்றேன்.
இந்த இவ்வளவுதான் ஆஞ்சிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு.
சரி சரி, ஒன்றும் அவசரம் இல்லை, பதறாம பாருங்க. இன்னும் எனக்கு சாம்பார் வைக்கணும், ரசம் வைக்கணும்.
ஆஹ் அப்ப சரி, அதுக்குள்ள முடிச்சிருவேன்.
ம்
டேய்,
என்னங்க?
பஜார்ல மாங்காய் நிறைய இருக்குடா, வாங்கிட்டு வந்து ஊறுகாய் போடுவோமா?
ஐ, மாங்காய் ஊறுகாய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க வாங்கிட்டு வாங்குங்க.
சரி, சாயங்காலம் போய் வாங்கிட்டு வர்றேன். அக்கா ஊறுகாய் நல்லா போடுவா, அவகிட்ட கொடுத்து போட சொல்லிடலாம்.
ஆ அப்ப மைனிக்கும் சேர்த்து காண்ற மாதிரி வாங்கிருங்க.
அப்போ ஒரு ரெண்டு கிலோ வாங்கட்டுமா?
ம்
அக்கா முன்னாடி காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் ஊறுகாய் போடுறதுக்கு மாங்காயை வெட்டி மண்சட்டியில போட்டு வெயில்ல வச்சிருப்பா. நானும் தம்பியும் என்ன பண்ணுவோம், மண்சட்டிக்குள்ள கையை விட்டு அந்த ஊற வச்ச மாங்காயை எடுத்து எடுத்து சாப்பிட்டுருவோம்.
அதானே சேட்டை.
மறுநாளே அந்த மாங்காய் பூசணை பிடிச்சு போகும்.
அப்புறம் கையை விட்டா கெட்டு போகும்ல.
எவன்டா இதை கையை விட்டு எடுத்ததுன்னு சொல்லி கத்திக்கிட்டே இருப்பா. குச்சியை தூக்கிட்டு விரட்டிக்கிட்டே வருவா.
ஆனா பாவம் தாங்க மைனி, உங்க ரெண்டு பேரையும் தம்பிங்களா வச்சுக்கிட்டு.
ஆமா, கொள்ளையில கொண்டே வைப்பா, ஓட்டு மேல வைப்பா, திண்ணையில கொண்டே வைப்பா, எங்க வச்சாலும் போய் எடுத்துருவோம். நீங்கெல்லாம் அப்படி செஞ்சிருக்கீங்களாடா?
எங்க அம்மாவா கையை முறிச்சு அடுப்புல வச்சிரும்.
<laughs> சரிதான்.
ஏங்க இந்த அதலக்கா நம்ம ஊர்ல மட்டும்தான் கிடைக்குதா இல்ல அங்கிட்டு அங்கிட்டு கிடைக்குமா?
ஆ, சென்னை சைடு இந்த காய் கிடைக்கிறத நான் பார்த்தது இல்ல. கோயம்புத்தூர் சைட்லயும் அப்படிதான். எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்ல இருந்து இந்த பக்கம் மதுரை வரைக்கும், இந்த பக்கம் தூத்துக்குடி வரைக்கும் மட்டும்தான் இந்த காய் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
பாவக்காயை விட இதுல அதிகமா சத்து இருக்கு என்னங்க?
ஆமா கண்டிப்பா. இது அருப்புக்கோட்டை ஸ்பெஷல்னே சொல்லலாம் இந்த அதலக்காய.
அதலக்காய் பேரே நல்லா இருக்கு.
ம்
ஏங்க நான் கேட்கணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தேன், ரூபா என்னதாங்க சொல்றா?
ரூபாவுக்கு சுப்புவை ரொம்ப பிடிச்சிருக்கு போலடா. ஆனா அவனை அக்செப்ட் பண்றதுக்கு ஏதோ ஒண்ணு தடுக்குது.
ஆனாலும் ரூபாவுக்கு பேசாம வேற மாப்பிள்ள பார்க்கலாம்.
நானும் சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
சரி என்னதான் நடக்குதுன்னு பாப்போம். ரூபாவும் நல்லா படிச்ச பொண்ணுதான், அப்படியெல்லாம் ஒன்றும் தப்பா முடிவெடுத்துற மாட்டா.
ம் அப்படி தப்பா முடிவு எடுக்கவும் நம்ம விட்டுருவோமா?
ம் பாத்துக்கோங்க.
சரிடா பிள்ளை.
ஏங்க அப்புறம் டாக்டர் மேடம் டிராவல்லாம் பண்ணலான்னு சொல்லிட்டாங்கல்லங்க?
ஆமாடா பிள்ளை, அதுக்கு என்ன இப்போ?
இல்ல அப்புறம் கல்யாணத்துக்கு நான் வரலாம்ல, என்ன கூட்டிட்டு போவீங்கல்ல?
கண்டிப்பா இனோவா கார் ஒண்ணு வாடகைக்கு எடுத்துருவோம். தங்கப்பிள்ளைய அழுங்காம குலுங்காம கூட்டிட்டு போயிடுறேன்.
கல்யாணத்துக்கு நாள் ரொம்ப கம்மியா இருக்கு, யார் யார் அங்க கூப்பிட போறோம்? இன்னும் ஒன்னும் கூப்பிடாம இருக்கீங்க.
நம்ம வீட்டுல, அக்கா வீட்டுல, மாமா வீட்டுல, அவ்வளவுதான்டா. உங்க அம்மா வீட்டுல முறைக்கு போய் சொல்லுவோம். ஆனா அவங்க யாரும் இப்ப வர்ற நிலைமையில இல்ல இல்ல. வந்தா உங்க அண்ணன் மட்டும் வருவாரு.
ஆமா அக்கா வர முடியாது, அக்காவை விட்டுட்டு அம்மாவும் வர முடியாது, அண்ணன் மட்டும்தான் வருவாரு. ஐசு வீட்டுலங்க.
அங்க சொன்னா அப்படியே தொட்டு தொட்டு ஒண்ணுன்னா விரிக்கிறாப்புல இருக்கும்டா. வேணும்னா உங்க ஃப்ரெண்டுங்கிற முறையில ஐஸ்வர்யாவை மட்டும் நீங்க கூப்பிடுங்க.
ம் அப்படி வேணா செஞ்சுக்கிடுவோம்.
ம் அப்புறம் ரிசப்ஷனுக்கு கண்டிப்பா எல்லாரையும் கூப்பிட்டுருவோம்.
ம் சரி.
உங்க அக்காவுக்கு பேசுனீங்களாடா?
ம் டெய்லி பேசிக்கிட்டு தாங்க இருக்கேன்.
அந்த குட்டி பையன் கண்ணன் என்ன செய்யறானா?
அவன் நல்லா பேசுறானாங்க, எங்க அம்மா கிட்ட நல்லா வாயடிச்சுக்கிட்டு இருக்கானா.
ம் நல்ல பையன், ஸ்மார்ட்டா பேசுறான். என்னடா?
ஆமாங்க நல்லா பேசுறான், அவன்கிட்ட பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. வெற்றி சாருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சதாங்க.
அடுத்த மாசம் இங்க வந்துருவான்டா.
ஐயா சூப்பர். அப்படின்னா அக்கா இனிமே எப்பவும் இங்கதான் இருக்க போறாளா முன்ன மாதிரியே?
ஆமாடா பிள்ளை.
அப்படின்னா ஜாலியா இருக்கும்.
என்ன ஜாலியா இருக்கும். அதான் உங்க ரெண்டு பேரையும் பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அம்மா.
ஆமா அது வேற இருக்கு, போன்ல பேசுறதுக்கு அவ எங்க இருந்தா என்ன? ஆனா வெற்றி சார் எப்படியும் வீட்டுக்கு வருவார்ல உங்களை பாக்குறதுக்கு, அப்போ உங்களுக்கு ஜாலி தானே?
ஆமாடா ஆமாடா கண்டிப்பா.
ஏங்க
என்னடா
உங்க பிள்ளைக்கு என்ன பேர் வைக்க போறீங்க?
புள்ள முதல்ல வெளியில வரட்டும்.
இருந்தாலும் நீங்க பேர் ஏதாவது செலக்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஓ வச்சிருக்கனே.
என்னதுங்க எனக்கும் சொல்லுங்கங்க.
தங்க பிள்ளை, புள்ள பிறக்கட்டும் அப்புறம் வைப்போம்.
அப்ப எனக்கு சொல்ல மாட்டீங்களாங்க?
உங்களுக்கு பிடிச்ச பேரா ஒண்ணு யோசிச்சு வைங்க, அப்புறமா பார்த்து எது நல்லா இருக்குன்னு செலக்ட் பண்ணுவோம்.
ம் சரி. ஏங்க நீங்க அதல கைய வச்சுட்டு போய் தறி வேலையை பாருங்க, நான் வேலையை பாத்துக்கிறேன்.
இல்லடா இதை ஆஞ்சு கொடுத்துட்டு போறேன், எவ்வளவு நேரம் ஆக போகுது? இல்லைன்னா அங்க தறிக்கிட்ட கொண்டு போய் வச்சு தறியை ஓட்டிக்கிட்டே இந்த வேலையை பாத்துட்டா?
இல்ல இல்ல வேண்டாம், கொஞ்ச நேரம் இங்க இருங்க.
இது என்ன ஒரு பத்து நிமிஷம் வேலை, சட்டுன்னு முடிச்சிடலாம்.
கல்யாணத்துக்கு கொழுந்தனாரு எனக்கு காஞ்சிபுரம் பட்டுச்சேலை எடுத்து தர்றேன்னு சொல்லியிருக்காரு.
அப்படியா? வாங்கிக்கோங்க, வாங்கி கட்டுங்க.
நீங்க நீங்க எனக்கு என்ன எடுத்து கொடுப்பீங்க?
என்ன வேணும் தங்கப்பிள்ளைக்கு?
சும்மா கேட்டேன், சேலை நிறைய இருக்கு.
ஆனா தங்கப்பிள்ளைக்கு என்கிட்ட ஏதோ பேசிக்கிட்டே இருக்கணும் போல இருக்கோடா.
ஆமா, ஏன் கேக்குறீங்க?
இல்ல கேட்டேன்.
அப்படித்தான் இருக்கு. இது அதுன்னு இல்லாம எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லணும் போல இருக்கு.
ம்,
ஆமா. ஏங்க எனக்கு வயிறு தெரியுதா?
எங்க தெரியலையே, சேலையை போட்டு மூடி வச்சிருக்கீங்க.
ஐய், அப்படி கேட்கல.
அப்புறம் வேற எப்படி கேட்டீங்க?
இல்லைங்க, மூணு மாசம் ஆச்சுலங்க, அந்த வயிறு தெரியுதான்னு கேட்டேன்.
அப்படி தெளிவா கேட்கணும்டா.
இல்ல உங்களுக்கு புரியும், புரிஞ்சாலும் நீங்க இப்படித்தான் எடக்கு மடக்கா பதில் சொல்லுவீங்க.
என்கிட்ட கேட்டா நான் அப்படிதான் பதில் சொல்லுவேன்.
சொல்லுங்கங்க, வயிறு தெரியுதா?
லேசா தெரியுது. இன்னும் கொஞ்சம் சேலையை இறக்கி கட்டினீங்கன்னா.
ஏங்க என்னங்க?
இல்ல நான் இந்த அதலக்காயை ஆஞ்சு கொடுத்துட்டு போறேன்.
ஏங்க இங்க பாருங்க, சொல்லுங்கங்க.
டேய் மானே, மாச கணக்குக்கு தான் உங்களுக்கு மூணு மாசம் ஆகியிருக்கு. நாள் கணக்குக்கு இன்னும் மூணு மாசம் முடியல. அடுத்த மாசம் தான் கொஞ்சம் மேடா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆ, இது அப்பவே சொல்லியிருக்கலாம்ல.
இப்ப சொல்லலான்னு தான் அப்ப சொல்லல.
சேட்டை
யாருக்கு? எனக்கு. கண்ணாடி முன்னாடி போய் நின்னா அதுவே காட்ட போகுது. அதை எதுக்கு என்கிட்ட கேட்கணும்? இப்ப சேட்டை எனக்கா உங்களுக்கா?
உங்களுக்கு தான்.
உங்களுக்கு தான்.
இல்ல உங்களுக்கு தான்.
இல்ல இல்ல உங்களுக்கு தான்.
இல்ல இல்ல உங்களுக்கு தான்.
அதை தாண்டா நானும் சொல்றேன், உங்களுக்கு தான்.
ஆஹா உங்களுக்கு தான்.
சரி எனக்கு தான்.
ஆ உங்களுக்கு தான். அப்படி ஒத்துக்கோங்க.
சரி ஒத்துக்கிறேன்.
ம், இப்படியே பேசி நேரத்தை கடத்தாம அதில் காய ஆஞ்சு கொடுங்க. சீக்கிரம் சமையலை முடிக்கணும். அங்க என்ன பார்வை?
என் பிள்ளைய பார்த்தேன்.
உங்க பிள்ளை தூங்குறான், நீங்க வேலையை பாருங்க.
ரைட்டு.
ஏய் கருப்பா.
நான் இல்லப்பா.